ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா குரு பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதாவது முக்கியமான பெயர்ச்சி, குரு பார்த்தால் கோடி நன்மைகளை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி தாங்க. அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி. எல்லாருமே குரு வக்ரமாயிட்டாரு, எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருப்பான்னு நிறைய பேர் ஒரு வருத்தப்பட்ட ஒரு பெயர்ச்சி. ஏன்னா இவர் அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ரமாயிருக்கிறார். பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நல்லா பாருங்க, பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுவும் மிருகசீர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து வக்ரமாயி ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இப்படிப்பட்ட பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பலன் எப்படிப்பட்ட பலன். ஏன்னா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. அது இடையில உள்ள பிப்ரவரி மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள பலனை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பிப்ரவரியில இருந்து மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு என்னப்பட்ட விபரீத ராஜயோகம் வருது. ஏன்னா நம்ம வக்ரங்கிறது என்ன, ஸ்லோவா போகக்கூடிய கிரகம். குரு ஸ்லோவா போய்கிட்டு இருக்காரு. அப்ப சில பேருக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்திருப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருப்பாரு. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து குரு பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் பலன்கள் அங்கே மாறுபட்டிருக்கும். இது ஒரு பொது பலன் தான். உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரா, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவரா இருக்கிறார், உங்க லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எல்லா கிரக பயிற்சியும் ஆல்ரெடி நான் சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தேன், அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதை பத்தி தான் வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி இதுலயுமே நல்ல திறமையாக உழைக்கக்கூடிய ராசி மகர ராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி மகர ராசியை சொல்றாங்க. இவங்க எப்போதுமே பாருங்க, ஒரு லட்சியத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானம், தன்னம்பிக்கை இது எல்லாமே இந்த மகர ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக உண்டு. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் மகரத்துக்கிட்ட இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள், கடுமையாக இந்த கஷ்டமான வேலைலாம் இருக்கு பாருங்க, இது எல்லாமே இந்த மகர ராசிக்கார பயங்கரமா இருக்கும். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். மகரத்துடைய குணமே நல்ல டேலண்டான குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி நிறைய கற்பனை திறன் இவங்கள்ட்ட நிறைய உண்டு. ஒரு விஷயம் ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய கற்பனை திறன் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி, மனைவியை பத்தி, கணவனை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? அதாவது குரு பகவான் பாருங்க, கரெக்டா பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வக்ரம் ஆனாரு, நிவர்த்தி ஆகிறது பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி ஆகிறார். மேக்சிமம் பாருங்க நூத்தி பதினேழு நாட்கள், அதாவது மூன்றரை மாசம் அவரு பின்னோக்கி நகர்ந்து போனார். இப்ப முன்னோக்கி நகர்ந்து வர்றார். இப்ப நம்ம முன்னாடி வேகமா போறதுக்கும் சுலபா போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருந்துச்சு. அப்ப இந்த வக்ரமான பயிற்சி, இந்த சனியும் இடையில வக்ரமா இருந்தாரா, குருவும் சனியும் இந்த வக்ரம் உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுத்துருக்கும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமா இருந்தார், உங்களுடைய வருமானத்துல பொருளாதாரத்துல அவர் வக்ரமா இருந்தார். அடுத்து குரு பாருங்க உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல வக்ரமா இருந்தார். அப்ப இந்த ரெண்டு வக்ரம் என்ன மாதிரி பலனை கொடுத்துருக்கோம் நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல எல்லாத்துக்குமே இந்த வக்ர பயிற்சி பலவீனம் பலவீனத்தை கொடுக்காது, ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கும். சில பேருக்கு இந்த சனி வக்ரமாகும் போது நல்ல யோகம் இருக்கும், குருவும் வக்ரமாகும் போது நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். என்ன மாதிரி கொடுப்பாருன்னா, குரு உங்களுக்கு பாருங்க முயற்சி, வெற்றி, இதுக்கெல்லாம் மூணு எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு வெற்றியா கொடுத்துப்பாரு அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதியில இருந்து. அதே மாதிரி சகோதர உறவு, சகோதரி உறவு, வருமானம், இன்கம் இதெல்லாமே சூப்பரா இருந்திருக்கும். அடுத்து பாருங்க நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் இதெல்லாமே அழகா கொடுத்துருவாரு. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும் பாருங்க. இதெல்லாம் குரு வக்ர நிவர்த்தி நான் சொன்னது அக்டோபர் ஒன்பதுல இருந்து பாருங்க. இதெல்லாம் ஒரு சில பேர் ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருந்து, நீங்க ராசி மகர ராசி இருப்பீங்க, ஆனா லக்னம் வேறையா இருக்கும். அந்த லக்னத்துக்கு குரு யோகமா இருந்து இந்த ச குரு வக்ரம் வரும்போது நிறைய நல்ல பலனை பார்த்திருப்பாங்க. மகர ராசி கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க, ஆமாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே சரியா இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாங்கன்னா நிறைய விரைய செலவு, நிறைய மருத்துவ செலவுகள், நிறைய உடல் உபாதைகள், இது மாதிரி நிறைய சந்திச்சிருப்பாங்க. யாரு? மகர ராசிக்காரங்க. பொருளாதார வருமானம் பெருசா இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா இருந்திருக்காது, வருமானம் ரொம்ப வரவுக்கேற்ற செலவு இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தாடை தாமதங்கள், இது மாதிரி ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க மகர ராசிக்காரங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி கொடுக்கல. ஏன் திருமண பேச்சு பேசி கிட்ட போகும்போது நின்று வந்துறீங்களா மகர ராசிக்காரங்களா? கண்டிப்பா நடந்திருக்கு. அது மாதிரி தடைகள், தாமதங்கள், நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இது மாதிரி நிறைய ஒரு தடையை பார்த்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க தான் அப்படின்னு நான் சொல்லணும். கொஞ்சம் எல்லாமே பொருளாதாரம் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு மகரத்துக்கு. ஏன்னா இந்த பாத சனி இல்ல, சனி பகவான் மாதிரி கொடுக்க மாட்டார், சனி பகவான் கெடுக்க மாட்டார், அது வேற. ஆனா சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு ரொம்ப நல்லது. என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது ரொம்ப இருக்கிறதுலே நல்ல ஒரு நியாயமான கிரகம், நல்ல ஒரு தொழிலுக்கு உகந்த கிரகம்னா சனி பகவான் தான் சொல்லுவாங்க. சனி பகவானை வச்சு எல்லாம் முடிவு பண்ணிடுவாங்க. நீ இப்படிப்பட்டவர், உங்களுக்கு இந்த தொழில் நல்லா இருக்கும், இந்த தொழில் வேணும்னா சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் பணம் காசு நல்லா இருக்கணும்னா குரு பகவான் நல்லா இருக்கணும். இப்ப ரெண்டுமே உங்களுக்கு பாருங்க வக்ர நிவர்த்தி ஆக போறாங்க. இது என்னன்னா எத்தனாம் தேதி இந்த வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு பார்க்கணும்னா மே மாசம் கரெக்டா பதினாலாம் தேதி வரைக்கும். அடுத்து மே பதினாலு தான் குரு பயிற்சி வருது. அப்ப இது ரெண்டுமே மே மாதம் மே மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள, இந்த பிப்ரவரி மாசம் நாலாம் தேதியில இருந்து பாருங்க நிறைய பேருக்கு ஒரு மாற்றங்கள் உண்டு. இது ரெண்டு கிரக பயிற்சின்னு சொல்லணும். சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம். இப்ப பாக்குறது நம்ம குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. இது ரெண்டுமே சில பேருக்கு டாப்பான பலனை கொடுத்துரும். என்ன பலன் கொடுக்கும்? டாப்பான பலன், யோகமான பலனை கொடுத்துரும். அப்ப அங்க எதுவுமே தடைகள் இருக்காது. அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் நான் என்ன சொல்லுவேன், மகரத்துக்கு இனிமேல் தான் இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல நேரம் வருதுன்னு நான் சொல்லுவேன். நல்ல டைம் ஆரம்பிக்குது. உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி நடக்கணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அப்ப அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? அந்த தசாபுத்தி வருது பாத்தீங்களா, உங்களுக்கு சொல்லுவாங்க திடீர்னு இப்ப நல்லா இருந்தே, திடீர்னு இந்த வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப டவுன் ஆயிட்டாரியா, அவருக்கு இந்த திசை வந்துச்சு, இந்த கிரகம் வந்துச்சு, அப்ப அதுல இருந்து ஒரு ஆட்டி படைக்கதான் சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இப்ப தசாபுத்தி மாறும் பொழுது எல்லாமே பலன்கள் மாறுபடும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலன் இருக்காது, நிறைய தடைகளை சந்திக்கிறாப்ப வந்துரும். அதான் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு ஒரு பொது பலனா பாருன்னு சொல்லி நான் எல்லா வீடியும் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு மகர ராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. நம்ம என்ன கர்ம பிறந்திருக்கோம், இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. இப்ப எடுத்த உடனே முதல் பலன் என்னமா சொல்லணும்னா, கண்டிப்பா குருவுடைய பார்வை உங்க ராசி பேல வக்ர நிவர்த்தியாகி பாக்குறதுனால நிறைய நல்ல பலன் நான் சொல்லுவேன். குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களை பாக்குறதுனால எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியை மட்டும்தான் காட்டுவார். இங்க தோல்விக்கு வாய்ப்பே கிடையாது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும்.
மகரத்தை பொறுத்தவரை நல்ல டைமிங் சூப்பரா இருக்கும். இப்ப வருமானம் எனக்கு ரொம்ப டவுனா இருந்துச்சு, காசு பணமே வருமானம்லாம் இப்ப ஏன் நல்லா இருக்குன்னு நான் காரணம் சொல்லிடுறேன். சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தி ஆனார் நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அப்ப அந்த பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் அந்த குருவும் பார்த்துட்டாருன்னா, ராசியை பார்த்துட்டாருன்னா வருமானம், இன்கம், பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல குடும்ப ரீதியாக நல்ல அனுகூலத்தை கொடுப்பாரு. சகோதர சகோதரி உறவுகள் நல்லா இருக்கும். வீட்டுல ஒரு அன்பான ஒரு தன்மையான ஒரு குணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சனி பகவானுடைய நிக்க நிக்கக்கூடிய நட்சத்திரம் எப்படி பார்த்தாலும் புரட்டாதி நட்சத்திரம் போறாரு. இப்ப குருவுடைய சாரத்துல போறாரு. இப்ப குரு குருவும் சனி யார் ஜாதத்துல யோகமா இருக்கு, இப்ப எடுக்கக்கூடிய முயற்சிலாம் வரும். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதாவது இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்ப இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இது சம்பந்தப்பட்ட நான் மூவ் பண்ணிருக்கேன்னா இப்ப வாங்குங்க. நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க மகர ராசிக்காரங்க. ஒண்ணு இடத்துலயே பூமியிலேயே காசு இப்ப போட்டிருப்பீங்க. இல்லைன்னா உங்களுடைய அம்மாவுடைய உடம்பு சார்ந்த விஷயம் ஒரு சில மருத்துவ செலவு, விரைய செலவை காட்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு மாதிரி கொண்டு வந்து காட்டியிருக்கும். அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது பண்றது எல்லாமே இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியில பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நீங்க பண்ணி தான் ஆகணும். இந்த குருவுடைய பார்வைனால ஒரு சுப செலவு பண்ணணும். ஒண்ணு நீ வெளிநாடு போ, இல்ல வீடு கட்டு, இடம் வாங்கு, பூமி வாங்கு, இது மாதிரிதான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை ஓடும். அப்ப இது மாதிரி அமைப்புனா நிறைய பேர் முயற்சி பண்ணக்கூடிய அந்த அந்த தசாபுத்தி வந்தா இந்த எண்ணத்தை உங்களுக்கு தூண்டும், வேற ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு அந்த கிரகத்துடைய திசை வந்துட்டா இப்ப நான் சொன்ன விஷயம் அந்த எண்ணத்தை தூண்டிடும். அப்ப அது சார்ந்த விஷயத்த நீங்க கண்டிப்பா ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பாருங்க, நிறைய பேருக்கு திருமண பேச்சு பேசலாமா வேணாமா, இனிமே நல்லா இருக்குமா நல்லா இருக்கா யோசிக்கிறீங்களே, கண்டிப்பா திருமண பேச்சை பேசுங்க. ஆனா தை மாசம் திருமணம் முடியும். பிப்ரவரி மாசம் கண்டிப்பா நிறைய பேருக்கு திருமணங்கள் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதுவும் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய காலில் நின்றுதான் பார்க்கிறார். அப்ப சந்திரனுடைய காலில் நிக்கிறதுனால கண்டிப்பா திருமண பேச்சுக்களுக்கு பேசி உங்களுக்கு கைகூடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அப்ப திருமண வாழ்க்கை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நான் மகரத்துக்கு நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வினா மாணவ மாணவிலாம் பாருங்க, எந்த ஒரு கல்வியா இருக்கட்டும் இனிமே நல்லா சாதிப்பாங்க. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது நல்லது. அடுத்து குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுறது நல்லது. அப்ப கல்வியில மேலோங்கி நல்ல ஒரு புத்திசாலி கூட உங்கள்கிட்ட வரும். நீங்க எவ்வளவு ஒரு கடன் இருக்கட்டுமே, உங்களுக்கு எனக்கு நிறைய கடன் இருக்குங்க, எனக்கு கண்ணுக்கு எட்டாத தூரம் கடன் இருக்கு, இந்த கடன் பிரச்சனை முடிப்பானா முடிக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றீங்களே, இப்ப அந்த கடன் பிரச்சனை முடிப்பீங்க. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, நீங்க எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் உடனே கிடைக்கும். என்னைய பொறுத்தவரை இனிமே டைமிங் சூப்பரா இருக்கு. குரு பதினோராம் இடத்தை ஏழாம் பார்வையை பாக்குறதால பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே சாதகமா வரும். இதுவும் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பலன் தான் இருக்கு. உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள், ரொம்ப நாள் ஒரே வருஷத்துல இந்த கம்மியில இருந்துகிட்டே இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா குரு மனசு வைக்கணும். இப்ப குரு மனசு வச்சிருவார். ஒண்ணு ஜனவரி மாசமே ப்ரொமோஷன் கிடைச்சிரும், இல்ல அதை தாண்டி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல வந்துடும்.
நான் வேலையை மாத்துறேன், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரிக்கு நான் வேலைக்கு போறேன், அந்த பிளான் பண்ணிட்டு நான் வேற கண்ட்ரி வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி ஷிஃப்ட் ஆகலாமா அப்படிங்கிற மைண்ட் தாட் உள்ளவங்க கண்டிப்பா பண்ணிக்கலாம். போய் தான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும் என்னை பொறுத்தவரை. இதற்கான அமைப்புகள் உண்டு. வேலை உத்திய தொழில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. என்னை வரையும் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை தான் உங்களுக்கு வரும் என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி கூட்டு தொழில் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல எதிர்காலமும் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா மகர ராசிக்காரங்க பெண்களுக்கு தொழிலோ கமிஷன் ஏஜென்சியோ எல்லாமே சூப்பரா இருக்கும். விளையாட்டு துறைனா நல்லா இருக்கும். மெயினா மகரத்தை பொறுத்தவரை எதுல நம்ம கவனிச்சு போகணும்னா கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். மார்ச் மாசம் கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி இப்படி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது சார்ந்த விஷயம் எல்லாமே பண்ணிக்கலாம். இரும்பு தொழில் நல்லா இருக்கும். போலீஸ், ராணுவத்துறை நல்லா இருக்கும். மெடிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடிஐ ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே சூப்பரா மகரத்துக்கு கொண்டு போறாரு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இது அவருடைய முதல் நட்சத்திரம். இதை விட நான் முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்க கேட்கக்கூடிய கேள்வி, இந்த லாட்ரி யோகம் உண்டானு. கண்டிப்பா பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் அந்த லாட்ரி யோகம் உங்களுக்கு வருது. கண்டிப்பா அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா யோகம் உண்டு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் வந்து ஒரு முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நட்சத்திரமே உத்திர நட்சத்திரம் தான். எதுவுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை வர மாட்டாங்க. எதையுமே விடாம முயற்சி பண்ணி எல்லாமே வெற்றியை சிந்திக்கக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கும். இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்குது, படிப்பு கல்வி நல்லா இருக்குது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, எல்லாமே சூப்பரா. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இனிமே தான் உங்களுக்கு நல்லா நல்லா நேரம் இருக்குது. படிப்பு, கல்வி, வெளிநாடு, வெளியூர் இது சார்ந்த விஷயம் போகக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைக்குடி வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா உத்தரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க எதுலையுமே அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போன குணம், அனுசரிச்சு போற குணம், எல்லாமே விடாம முயற்சி பண்ண குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். மகரத்துல பிறந்தவங்க குருவுடைய பார்வை படுறதுனால திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் இருக்கு. அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழிலை பார்க்கக்கூடிய நபர்கள், உங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுடைய கற்பனை, நீங்க ஒரு மனசுல ஏதாச்சும் கற்பனை பண்ணி வச்சிருப்பீங்களே, அந்த காரியம் வெற்றி அடைய இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பா நல்ல ஒரு உதவும் பாத்துங்க. வெளிநாடு, வெளியூர், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம் இருக்கும்.
அவிட்டம் ஒண்ணு ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நபர்கள். கொஞ்ச நாளா எந்த காரியம் எடுத்துமே உங்களுக்கு சரியா இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள் எல்லாம் இருந்துச்சு. இனிமே இருக்காது, தடுமாற்றம் இருக்காது, மனக்குழப்பம் நீங்கிரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதை வருது, பாத்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு வர்றது வாய்ப்பு இருக்கு. மெயினா காக்கி யூனிஃபார்ம், மருத்துவ ஃபீல்டு, வண்டி வாகனம் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு உள்ள நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ராஜயோக பயிற்சியாக அமைகிறது.